Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள unit 4 மின்னோட்டவியல், இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன், கீழ்கண்ட கூற்றுகள் சரியா அல்லது தவறா என கூறு. தவறெனில் சரியான கூற்றை எழுதுக. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திறன் மற்றும் மின்னழுத்தம் ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை ஓம் விதி விளக்குகிறது. ஆன்சர் வந்து தவறு. சில திறன் கிடையாது, மின்னோட்டம் மின்னழுத்தம் இது ரெண்டுக்கும் இடையில உள்ள தொடர்பு விளக்குறது தான் என்னென்னா ஓம் விதி. ஸோ இப்போ இதை கட் பண்ணிவிட்டு கரெக்டான ஆன்சர் இதில் எழுதிக்கோங்க. திறனை கட் பண்ணிவிட்டு மின்னோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கணும். மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்தம் ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை ஓம் விதி விளக்குகிறது. இதான் வந்து சரியான கூற்று. இப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைனில் சரியான கூற்று வந்து எழுதணும். ஸோ ஒன் செகண்ட் சரியான கூற்று ரீட் பண்ணுறேன். மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்தம் ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை ஓம் விதி விளக்குகிறது. இதுதான் வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், வீட்டு உபயோக மின்சாதனங்களில் குறுக்கு தட சுற்று ஏற்படும் போது அதிகப்படியாக வரும் மின்னோட்டத்திலிருந்து பாதுகாக்க பயன்படுத்துவது மின் சுற்று உடைப்பி. ஆன்சர் வந்து சரி. இந்த கூற்று வந்து சரி. வீட்டு உபயோக மின்சாதனங்களில் குறுக்கு தட சுற்று ஏற்படும் போது அதிகப்படியாக வரும் மின்னோட்டத்திலிருந்து பாதுகாக்க பயன்படுத்துவது மின் சுற்று உடைப்பி. ஆன்சர் வந்து சரி. இந்த கூற்று வந்து சரியானது. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும் ஆகும். ஆன்சர் வந்து தவறு. சரியான பதில் என்னன்னா மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் ஆகும். கூலுங்கிறத கட் பண்ணிட்டு ஆம்பியர் அப்படின்னு எழுதணும். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் ஆகும். இதுதான் வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது 1000 கிலோவாட் மணிக்கு சமமாக இருக்கும். ஆன்சர் வந்து தவறு. சரியான பதில் என்னன்னா ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது 1, இதை கட் பண்ணிட்டு 1 போட்டுக்கோங்க, சரியா? 1 கிலோவாட் மணிக்கு சமமாக இருக்கும்.
ஃபஸ்ட் ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான பதில் வந்து நெக்ஸ்ட் லைனில் எழுதணும். சரியான பதில் என்னென்னா இந்த 1000 இருக்கக்கூடிய இடத்துல 1 நம்பர் 1 வந்து போடணும். சரியா? ஒரு யூனிட் சரியான கூற்று ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது 1 கிலோ வாட் மணிக்கு சமமாக இருக்கும். இதுதான் வந்து சரியான பதில். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், 3 மின்தடைகள் தொடரிணைப்பில் இணைக்கப்படும் போது அவைகளின் தொகுபயன் மின்தடையானது தனித்தனியாக உள்ள மின்தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். இது வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. ஃபர்ஸ்ட் அப்போ தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான பதில் வந்து எழுதணும், சரியான கூற்று எழுதணும். சில வந்து தொடர் இணைப்புன்னு கொடுத்துருக்காங்களா, இது வந்து பக்க இணைப்பு, அதுதான் கரெக்ட் ஆன்சர். இதில் வந்து இதில் மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தொடர் இணைப்பில் சில வந்து பக்க இணைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனா இந்த கூற்று வந்து சரியானதாயிரும், சரியான கூற்றாயிரும். ஓகே, ஸோ இப்போ ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு நெக்ஸ்ட் லைனில் சரியான கூற்று இப்படி எழுதிக்கோங்க. 3 மின்தடைகள் பக்க இணைப்பில் இணைக்கப்படும் போது அவைகளின் தொகுபயன் மின்தடையானது தனித்தனியாக உள்ள மின்தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். இதான் வந்து சரியான கூற்று. ஒன்ஸ் அகெயின் சரியான கூற்று ரீட் பண்ணுறேன். 3 மின்தடைகள் பக்க இணைப்பில் இணைக்கப்படும் போது அவைகளின் தொகுபயன் மின்தடையானது தனித்தனியாக உள்ள மின்தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். இதான் வந்து சரியான கூற்று. இதோட unit 4ல் உள்ள சரியாக தவறால உள்ள 5 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் unit 4ல் உள்ள பொறுத்துக அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.